நம்ம சில ப்ராடக்ட்ஸை ஆன்லைனில் சீப்பாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே நேராக ஒரு ரெப்யூட்டட் ஒரு டீலர் கிட்ட போய் வாங்குகிறோம். அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னாக்க, ப்ராடக்டில் ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்ததுனாங்க அவங்களுடைய சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. ஆனாக்க அது மாதிரி ஒரு இஷ்யூ வரப்போ அவங்கள்ட்ட போனோம்னாக்க, இது வந்து எங்கள்கிட்ட நீங்கள் வாங்கியிருந்தாலும் இவங்களுடைய ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு தான் நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கைகாட்டி விட்டுருவாங்க. அதாவது டோட்டலாக எங்களுடைய ரோல் இதில் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி ஒரு கஸ்டமருக்கு ஆயிருக்கு மும்பையில். அவர் வந்து ஆப்பிள் ஐஃபோனை 65,264 rupees கொடுத்து 2021இல் குரோமா அவுட்லெட்டில் போய் வாங்குறாரு. வாங்கினதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதில் வந்து ஒரு சம் மைக்ரோஃபோன் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கான். ஸோ ஃபஸ்ட்டு குரோமாக்கு போனப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து நீங்கள் ஆப்பிளோட டேக்கப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆப்பிளும் வந்து ஃபேவரபுளாக அதை டீல் பண்ணாமல் கடைசியில் கஸ்டமர் வந்து மும்பை கன்சியூமர் டிஸ்பியூட் ரெட்ரஸல் கமிஷனை போய் அப்ரோச் பண்ணுறாரு. ஸோ அவங்க வந்து அழகான ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதில் அவங்க மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்க, ஸோ இந்த ஒரு ரோல் வந்து, அதாவது ஆப்பிள் குரோமா ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் குரோமா வந்து என்னுடைய பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தட்டி கழிக்க முடியாது. அதுக்கு வந்து விகேரியஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறாங்க. அதாவது கூட்டு பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய ப்ராடக்டை இவங்க விற்கிறதுனால, இவங்களை நம்பி கஸ்டமர் போகிறதுனால இவங்களை வந்து தட்டி கழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த காஸ்ட்டை வந்து ஜாயிண்ட்லி அவங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு தீர்ப்பை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இதுக்குன்னு ஒவ்வொருத்தரும் போய் கன்சியூமர் கமிஷனுக்கு போக முடியாது. பட் அவங்களுக்கு இமெயிலில் கொடுக்கலாம், இது மாதிரி பாம்பேல தீர்ப்பாக இருக்குது, அதனால் நீங்களும் இதுக்கு வந்து ஈக்குவல் ரோல் ப்ளே பண்ணணும், உங்களுடைய சப்போர்ட்டும் வேணும்னு சொல்லிட்டு நம்ம உரிமையை நம்ம டெஃபினட்டாக நிலைநாட்டிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.